நேற்றுக்கு வந்து ஒரு புத்தகம் படிச்சிருந்தேன். இந்த புத்தகம் வந்து பரத்ரி ஹரி எழுதின பரத்ரி ஹரி சதகம். இதில் வந்து கடைசி அத்தியாயம் வந்து வைராக்கிய சதகம். எதேச்சியாக வந்து நேற்றுக்கு நான் யூடியூப்பில் என்னுடைய ஒரு வீடியோவில் ஒருத்தர் கமெண்ட்ஸ் அனுப்பிச்சிருந்தார். இந்த இந்த வைராக்கிய சதகத்தில் ஒரு ஸ்லோகத்தை எடுத்து இங்கிலீஷில் அனுப்பிச்சிருந்தார். ரொம்ப அருமையான ஸ்லோகம். ஸோ அந்த ஸ்லோகத்தை வந்து தமிழில் சொல்லலான்னு ஒரு ஐடியா. ரொம்ப அருமையான ஸ்லோகம் பாருங்கள். நம்ம வாழ்க்கை வந்து வாழ்க்கையை வந்து ஒரு அலங்காரமாக ஒரு உவமை மாதிரி சொல்லி பரத்ரி ஹரி மகாராஜ் எழுதியிருக்காரு. ஆஷா நாம நதி மனோரத ஜலா திருஷ்ணா தரங்க ஆகுலா ராககிராகவதி விதர்க்க விஹகா தைரிய துரும துவன்சினி மோக ஆவர்த்தா சுதுஸ்தரா அதி கஹனா புரோத்துங்க சிந்தா தட்டி தஸ்யாக பாரகதா விஷுத்த மனசோ நந்தந்தி யோகீஸ்வராக. பெரிய ஸ்லோகம், பட்டு ஒரு சூப்பர் எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காரு. நான் இதை வந்து இந்த இந்த ஸ்லோகத்தை படித்து ஒரு டயக்ராம் வரைஞ்சேன். அது வந்து கொஞ்சம் அசிங்கமாக தான் இருக்குது, பட் இருந்தாலும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது தெரியறதான் தெரியறதா பாருங்கள். ஸோ இதுதான் வந்து அவர் எழுதின ஸ்லோகத்துடைய தாத்பரியம். எப்படின்னா, ஒரு நதி இருக்குது, நதி ஓடுறது. இந்த நதியோடைய பேர் என்ன? ஆசை, இச்சை, டிசைர். இந்த நதியை வந்து இச்சை நதி, நம்மளுடைய வாழ்க்கையை வந்து ஒரு இச்சை நதி மாதிரி சொல்றாரு. அந்த நதியில இருக்கிற இந்த நீர் இருக்கு பாருங்களேன், தண்ணி, மனோரத ஜலா. நான் திருப்பி காட்டுறேன், ரொம்ப அருமையான விஷயம் சொல்றேன். மனோரத ஜலா, மனோரதம். அந்த நதி இருக்கு, நதியில தண்ணி இருக்கு பாருங்களேன். நதி வந்து தண்ணியை ஃபுல் ஃப்ளோவில் ஓடுறது. நீங்க வந்து காவேரி ஓடுறதை பார்த்துருப்பீங்க, இல்லாட்டி வேற ரிவர் ஓடுறத பா கங்கையெல்லாம் போயிருப்பீங்க. ஃபுல் ஃபோர்ஸில் ஓடுறது, யமுனை கங்கையெல்லாம் போயிருப்பீங்க. மழை பெஞ் மழை பெஞ்சுட்டு இருக்கு, அந்த மலையடி மலையில் மழை பெய்யறது, மைசூரில் மழை பெய்யறது, அந்த அப்போ அந்த காவேரியில் ஃபுல்லாக பெருக்கெடுத்து ஓடும். ஸோ அந்த நதியில் ஓடுற அந்த தண்ணி என்ன? மனோரதம். நம்மளுடைய மனோரத்தம்னா மனசுடைய ரதம். மனசில் நமக்கு என்ன தேவை வாழ்க்கையில், தினசரி நம்ம என்ன பண்ணுறோம், அதான் மனோரதம். தினசரி என்ன பண்ணுறோம்? நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், நிம்மதியாக இருக்கணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, இங்கே அங்கேயும் என்னால் ஊர் சுற்ற முடியணும், இந்த கோயில் போகணும், நாளைக்கு அந்த கோயில் போகணும், நான் வந்து ஹாலிடேக்கு இங்கே போகணும் அங்கே போகணும், ஆல்ரெடி பிளான் பண்ணுவோம், அடுத்த மாதம் நான் எங்கே போகணும், அந்த மாதிரிலாம் பிளான் பண்ணுவாங்க. இல்லாட்டி அடுத்த வருஷம் நான் இந்த மாதிரி டூர் போகணும். இதெல்லாம் மனோரதம். ஸோ அந்த வாழ்க்கையில் ஓடுற அந்த தண்ணீர், நதி நதியில் ஓடுற தண்ணீர் வந்து நம்மளுடைய மனோரதம் அப்படின்னு சொல்கிறார் பரத்ரி ஹரி மகாராஜ். அதே மாதிரி என்ன சொல்கிறாருன்னா, திருஷ்ணா தரங்க ஆக்குலா.
நதி வந்து ஓடும்பொழுது நதியில் வந்து அலைகள் வரும், வேவ்ஸ், சின்ன சின்ன அந்த வேவ்ஸ் வரும். நீங்கள் குளிக்கும்பொழுது உங்களுக்கு ஃபீல் ஆகும், அந்த வேவ்ஸ் வந்து இடிக்கும் நம்ம மேலே. நம்ம போய் நதியில் நீந்துறோம், இல்லாட்டி இந்த சைடில் அந்த சைடு போகும்போது அந்த அந்த வேவ்ஸ் நம்ம மேலே வந்து இடிக்கும். ஸோ இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய தரங்கம் என்னென்னா, அந்த வேவ்ஸ் என்னென்னா திருஷ்ணா. திருஷ்ணா ந ஜீரணம் வயமேவ ஜீரணம். திருஷ்ணாங்கிறது வந்து we can say cravings in English. Cravings கேள்விப்பட்டிருப்பீங்களா? எனக்கு இப்போ சாக்லேட் சாப்பிடணும் போல இருக்குது, அந்த கிரேவிங் இருக்கும் நமக்கு உள்ளுக்குள்ளே வந்து அது அப்படியே ஈர்க்கும் நம்மளை. இப்போ எனக்கு சாக்லேட் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம், போய் வாங்கின்னு வந்து ஒரு சாக்லேட் சாப்பிடுவோம். அதே மாதிரி இப்போ எனக்கு தண்ணி அடித்தே ஆகணும், இன்றைக்கி சாயங்காலம் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, என்னால் தண்ணி அடிக்காமல் இருக்க முடியாது, சரின்னு போயிட்டு நம்ம சரக்கு வாங்கி அடிப்போம். இதுதான் கிரேவிங்ஸ், திருஷ்ணா. ஸோ வாழ்க்கையில் இருக்கிற அந்த அலைகள், கிரேவிங்ஸ் வந்து திருஷ்ணா. நதி ஃபுல் ஃபோர்ஸில் ஓடுது, அலைகள் அலைகளை கண்ட்ரோல் பண்ண முடியாது, அலைகள் இருக்கும். வாழ்க்கையில் நம்மளால் கிரேவிங்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதான் சொல்கிறார் பரத்ரிஹரி மகரிஷி, அதான் சொல்கிறார். அதே மாதிரி ராக கிராகவதி, ராக அந்த நதியில் வந்து பார்த்தீங்கன்னா முதலைகள் இருக்கும். நதியில் வந்து முதலைகள் இருக்கும். முதலைகள் என்ன? நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பெரிய முதலை என்ன? ராகம். திருப்பி திருப்பி இப்போ திருப்பி திருப்பியும் சிகரெட் குடிக்கணும்னு மனசில் வரும், திருப்பி திருப்பி டிவி பார்க்கணும், திருப்பி திருப்பி சீரியல் பார்க்கணும், திருப்பி திருப்பி வம்பு பேசணும். நான் இருக்கிற பெங்களூர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எவ்ரி ஃப்ரைடே ஈவினிங்க்கு பிளான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து இந்த ஃப்ரைடே ஈவினிங் யார் வீட்டில் போய் தண்ணி அடிக்கலாம், கல்யாணம் ஆனவங்களும் சரி கல்யாணம் ஆகாதவங்களும் சரி, அவங்க எவ்ரி ஃப்ரைடே அவங்களுக்கு பிளான், இன்றைக்கி நைட்டு பப்பு. இந்திரா நகர் ஏரியாலாம் நீங்கள் பெங்களூரில் இந்திரா நகர் ஏரியாலாம் போய் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே சாட்டர்டே நைட்டு நைட்டு பன்னெண்டரை மணி ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் அந்த இடத்துல அந்த பொண்ணுங்க பசங்க கப்புள்ஸ் இவங்க யங் பீப்புளெலாம் தண்ணி அடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்ன எதுக்காக சொல்ல வரேன்னா, இது எல்லாமே ராகத்தின் காரணமாக. ஒரு ஒரு விஷயத்தை ஒரு தடவை அனுபவிச்சிட்டேன்னா எதிர்பார்ப்பு இருக்கும், திருப்பி எனக்கு அதே ஆனந்தம் கிடைக்கும், அதே ஆனந்தம் வேணும். ஒரே ஒரு சிகரெட் குடிக்கிறது தான் ஆரம்பிக்கிறான், கொஞ்ச நாள் கழித்து இருபது இருபது குடிப்பான், ஒரு நாளைக்கு இருபது சிகரெட், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இருபத்தஞ்சு முப்பது. எதுக்காகனா அதை அவனால் அந்த சாட்டிஸ்ஃபை பண்ண முடியல, அது பேர் தான் ராகம். ஸோ பரத்ரி ஹரி மகாராஜ் என்ன சொல்கிறாருன்னா, முதலை முதலையில நம்ம தப்பிக்க முடியுமா? முதலை கிட்ட மாட்டினா தப்பிக்க முடியுமா? அந்த நதியை நம்ம கிராஸ் பண்ணோம், அதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை இந்த மாதிரி நதியாக இருக்குது, இவ்வளோ சேலஞ்சஸ் இருக்குது, அந்த நதியில் முதல்ல இருக்குது, அந்த நதியை நம்ம இந்த சைட்லேருந்து அந்த சைடு கிராஸ் பண்ணோம், இதுதான் உன்னுடைய வாழ்க்கையோட சேலஞ்ச். கிராஸ் பண்ண முடியாது, ஏன்னா முதல்ல அடித்து தின்னுடும் நம்மளை. அந்த முதல்ல என்ன? ராகம். திருப்பி திருப்பியும் சுகத்தை அனுபவிக்க வேண்டும்ங்கிற அந்த தூண்டுதல், கிரேவிங்ஸ் இருக்குது, முதலைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விதர்க்க விஹகா, விதர்க்கம் வரும் வாழ்க்கையில் வந்து தரக் வித்தர்க். தரக் வித்தர்க்குன்னா வந்து கேள்வி பதில். நம்ம மனசுக்குள்ளேயே இவன் இவன் சொல்கிறது சேனலை பார்த்துட்டு நேத்தி ஒருத்தர் கேட்டிருந்தார் யூரோப்லேருந்து, நீங்கள் சொல்கிறது ரைட்டாக இருக்கிற மாதிரியும் இருக்குது, சந்தேகமாகவும் இருக்குது, நீங்கள் சொல்கிறது ஏற்றுக்கிற மாதிரியும் ஏற்றுக்கணும்னு தோன்றுறது, ஆனால் ஏற்றுக்க வேண்டாம்னு தோன்றுறது, நீங்கள் சொல்கிறது வந்து உலகத்தில் யாரும் ஃபாலோ பண்ணல அதனால ஒரு மாதிரி கரெக்டாக இருக்கிற மாதிரி தோணுது, ஆனால் உலகத்தில் யாருமே ஃபாலோ பண்ணலையே அப்படின்னா அது தப்பாக இருக்குமோன்னு தோணுது. விதர்க்கம். இந்த குருநாதர் நல்லவரா, இவர் வந்து மக்களை ஏமாத்துறவரா, இவர் வந்து இப்படி இருக்காரு அப்படி இருக்காரு, குருநாதர் மேலே சந்தேகம். என் ஒய்ஃப் நல்லவளா கெட்டவளா, என் ஹஸ்பண்ட் நல்லவனா கெட்டவனா, இந்த மாதிரி சந்தேகம் வரும் வாழ்க்கையில் இல்லை. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, விதர்க்க வாழ்க்கையில் வந்து இன்னொரு பெரிய அந்த அப்டக்கல் நதியை கடக்கும்பொழுது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறாரு. அதில் எப்படின்னா, தரக்கு விதர்க்க ரூபி பக்ஷி இஸ்மே தேர் ரஹே இல்லை, அந்த அந்த நதியை கிராஸ் பண்ணும்போது இந்த நதியில் வந்து பறவைகள் இருக்கும். பறவைகள் எல்லா நதியிலையும் இருக்கும் பாருங்கள். அந்த டக்குன்னு சொல்லுவோம். இந்த அன்னப்பறவை இருக்கும் சில இதில். அன்னப்பறவை இன்னைக்கு இல்லை, பட்டு வாத்து இருக்கும், வேறு ஏதாவது பறவைகள் அதில் அந்த நதியில் அப்படியே ஃப்ளோ ஆகிட்டே போயிட்டுருக்கும். ஸோ அந்த பறவைகள் என்ன, நம்மளுடைய கன்ஃபியூஷன்ஸ். கன்ஃபியூஷன்ஸ் வந்து நம்ம பறவையை தட்டி விட்டால் அது பறந்துடும், திருப்பி வந்துடும், திருப்பி அது நதிக்கு வந்துடும். நம்ம லைஃப்பில் கன்ஃபியூஷன்ஸ் வந்துட்டே இருக்குங்கிற மாதிரி விஷயத்த சொல்கிறாரு பரத்ரேரி. அப்புறம் என்ன சொல்கிறார் பாருங்க, தைரியம் துருமத்வன்சினி. நதி வந்து ஃபுல் ஃபோர்ஸில் ஓடுதுன்னு சொன்னேன் பாருங்க. நம்மளுடைய ஆசைகள் ஃபுல் ஃபோர்ஸில் இருக்கு. நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம கஷ்டப்பட்டு சேகரித்து வச்ச ஒரு விஷயம் என்னன்னா நம்மளுடைய மனசு தைரியம், மனபலம். ரொம்ப தைரியசாலி, ரொம்ப பொறுமையான அவன், எவ்வளோ நடந்தாலும் அவன் தாங்குவான் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த தைரியம்ங்கிற மரத்தை வந்து இந்த நதி வந்து அடித்து தள்ளிடும். தைரியம்னா இப்போ நான் தவம் தவம் பண்ணுறேன், இருபத்தஞ்சி வருஷமாக நான் இந்த இருபது வருஷமாக இந்த வழியில் இருக்கேன், இன்னும் எனக்கு இறைவனுடைய அனுபூதி இல்லை, இன்னும் இறைவன் இருக்காரா இல்லையான்னு கூட எனக்கு உள்ளுக்குள்ளே இன்னும் தெரில சப்போஸ். அப்போ என்ன ஆகும், தைரியம் கொஞ்சம் கொஞ்சமாக டவுட் வரும். இவ்வளோ வருஷம் நான் தவம் பண்ணி இது வரலையே, இந்த இந்த மார்க்கம் சரியில்லை, இது தப்பான மார்க்கம், சந்தேகமும் வரும். என்னுடைய தைரியம் அந்த அந்த மரம் ஒரு ஒரு இது நதி ஃபாஸ்ட்டாக போகிறது, அந்த ஓரத்தில் இருக்கிற மரத்தெல்லாம் அடிச்சிடும், சில சமயம் வேரோட பிடுங்கி அடிச்சிடும். ஸோ உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற தைரியங்களை வேரோடு பிடுங்கி எடுக்கும் நதி இது. இந்த நதி என்ன நதி? ஆசை நதி, இச்சை நதி. ஸோ அதனால் தைரியம் ரொம்ப அவசியம். பட் ஆனால் அந்த தைரியத்தை நம்ம லூஸ் பண்ணிவிடும் நிறையா தடவை வாழ்க்கையில். ஸோ அதான் சொல்கிறாரு துவன்சினி, துவம்சம் பண்ணிடும். அப்புறம் மோக ஆவர்த்த சுதுஸ்தரா, இந்த பவர்னு சொல்லுவாங்க ஹிந்தியில், அதுக்குள்ளே போனால் மாட்டின்றோம், அது நம்மளை பிடிச்சி இழுத்துரும் உள்ளுக்குள்ளே, மூச்சா மூச்சு விட முடியாது, அட நம்ம டெட் பாடி கூட சில சமயம் கிடைக்காது. என் குருநாதர் சொல்லுவார், ஆர்மியில் இருக்கும்போது லடாக் பகுதி, இந்த காஷ்மீர் ஜம்மு பகுதியில் வந்து அந்த பாகிஸ்தான் போகிற நதி அது. அந்த இடத்துல சொல்லுவார், யாருமே அங்கே போக மாட்டாங்க, நான் ஒரு நாள் போயிட்டேன். சரி எனக்கு நல்லா நீச்சல் தெரியும், நான் பயில்வான் மல்யுத்த வீரர் சரின்னு சொல்லிட்டு நான் குளிக்க போயிட்டேன், நீந்துறேன். குமி அவங்க சொன்னது அப்போ தான் தெரிஞ்சது, நான் ஒருத்தர் கூட உயிரோட தப்புனது இல்லை. குருநாதர் சொல்லுவார், அந்த ஆர்மி ஆர்மியிலேருந்து ஆர்மியில் ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்க, ஆர்மி பர்சனல் அங்கே இருப்பாங்க, யாரையும் குளிக்க விட மாட்டாங்க அந்த இடத்துல. இவர் ஆர்மியில் இருக்கிறதுனால இவர் இவர் சீனியர் ஆஃபீஸர்னால குருநாதரை ஒன்றும் சொல்லலை. பட் வார்ன் பண்ணாங்க ஸ்டாஃபு, சார் போகாதீங்க மாட்டிப்பீங்கன்னு. குருநாதர் வந்து சரி ஓகே நமக்கு நீச்சல் நல்லா தெரியும், சின்ன வயசுலேருந்து நம்ம குளிச்சதுன்னு சொல்லிட்டு போய் மாட்டின்ட்டார் குருநாதர். அதான் சொன்னார், ஒருத்தர் கூட தப்பிச்சு வந்ததில்லை, என்னோட இறைவன் என்னுடைய தவத்தின் பலத்தினால நான் வந்துட்டேன். பட் ஆனால் அங்கே போனால் யாரும் தப்பிக்க முடியாது. இது என்னது வாழ்க்கையில எல்லார் வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட். அதான் சொல்றாரு பரத்ரி ஹரி, நீ முதலையிலேருந்து கூட தப்பிச்சிருக்கலாம், இந்த பறவைகள்லேருந்து இந்த கன்ஃபியூஷன்ஸ்லேருந்து தப்பிச்சிருக்கலாம், உன் தைரியம் கூட சில சமயம் நீ தைரிய தைரியமாக இருக்கலாம். பட் ஆனால் மோகத்துல நீ மாட்டிக்க தப்பிக்க முடியாது, உன்னுடைய அட்டாச்மெண்ட்ல நீ தப்பிக்க முடியாது. அட்டாச்மெண்ட்டில் மாட்டின்டா நீ வெளியில வரவே முடியாது. அதி கஹனா, அத்தியந்த க அத்தி அதி கஹனான அந்த மோகம் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங் பவர்ஃபுல். பிர உத்தங்க சிந்தா தட்டி, இது மட்டும் இல்லை, இது எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி நான் அந்த சைடு போயிடுவேன். ஆனால் அந்த சைடில் அந்த செவுரு பிடிச்சி நான் அந்த சைடு நதியில தான் இருக்கேன், கையை எட்டி எட்டி நான் செவுரு பிடிச்சி எம்பி அந்த சைடு போகணும். அந்த செவுரு என்னன்னா சி சிந்தா, சிந்தானா வந்து சித்த விருத்தி, மனசுல எக்கச்சக்கமான சிந்தனை, மனசுல எக்கச்சக்கமான விஷயங்கள் நம்மளை பிடிச்சி இழுத்துட்டே இருக்கும். இது இது அது இது அது இது. ஸோ அதான் சொல்றாரு, சிந்தா சிந்தா பிர உத்தங்க சிந்தா தட்டி. அந்த தட்டினா அந்த கரை வந்து ரொம்ப ஹைட்டா இருக்கு, அவ்வளோ சீக்கிரம் தாண்ட முடியாது. ஏன்னா அவ்வளோ சித்த சித் சிந்தனைகள், அவ்வளோ கவலைகள், கவலைகள் வந்து அளவில்லாமல் கவ கவலைகள் இருக்கும் நமக்கு, ரைட்டா? ஸோ அதை நீ கிராஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த ரிவரை கிராஸ் பண்ண முடியுமானா யாராலையுமே முடியாது. சாமானியப்பட்ட மனுஷன் எய்தர் முதலில் அடிபட்டு செத்துருவான் செத்துருவான், இல்லாட்டி வந்து மோகத்தில் மாட்டின்னு செத்துருவான், இல்லாட்டி அடிக்கிற ஃபோர்ஸில் அந்த மரத்தை பிடுங்கின்னு போகிற மாதிரி அவன் நீந்த முடியாது, அவனும் பிடுங்கின்னு போயிடுவான். இது எல்லாத்தையும் பிடுங்கின்னு போனாலும் கடைசியில் வந்து கவலையில் மாட்டின்றான். வயசாயிடும், உடம்பு சரியெல்லாம் போயிடும், இந்த கவலை அந்த கவலை, பண கவலை, என் பொண்ணுக்கு என்ன பண்ணுவேன், நான் செத்துட்டா என்ன ஆவாங்க, நான் தானே ஒரே ஆள், இல்லாட்டி என் ஒய்ஃப் செத்துட்டா நான் என்ன ஆவேன், இந்த மாதிரி கவலைகள், கன்ஃபியூஷன்ஸ், எக்கச்சக்கமான துக்கங்கள்ல மாட்டின்னு இருப்போம். ஸோ கடைசியில் என்ன சொல்கிறார் பரத், இதுதான் உன்னுடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கை, இந்த நதியை யாராலையும் கிராஸ் பண்ண முடியாது. கடைசியில் சொல்கிறாரு, விஷுத்த மனசக யோகீஸ்வராக. விஷுத்த மனச, யாருடைய மனசு வந்து தவத்தால், யோ யோகீஸ்வரக யோகத்தின் பலத்தால் தவத்தால் யாருடைய மனசு சுத்தமாகி விட்டதோ, தஸ்யாக பாரகதா, அந்த மனிதன் மட்டுமே இந்த நதியை கடக்க முடியும். ஸோ அதனால என்ன சொல்றாருன்னா, நந்தந்தி, இந்த நதியை கிராஸ் பண்ணாதான் ஆனந்தம். இந்த நதியை கிராஸ் பண்ணலைன்னா நீ கொஞ்ச நேரத்துக்கு என்ஜாய் பண்ணுவ, பட் முதல்ல பிடிச்சிடும். கொஞ்ச நேரத்துக்கு என்ஜாய் பண்ணுவ, குமிழியில் மாட்டின்றுவ. கொஞ்ச நேரத்துக்கு என்ஜாய் பண்ணுவ, கவலையில் மாட்டின்றுவ. கொஞ்ச நேரத்துக்கு என்ஜாய் பண்ணுவ, கிரேவிங்ஸில் மாட்டின்றுவ. இது எல்லாமே நடக்கும். ஆனால் வந்து நந்தந்தி எப்பொழுதுமே பர்மனண்ட் ஆனந்தத்தில் யார் இருப்பாங்க? யோகீஸ்வராக. ஒரு யோகி மட்டுமே தன்னுடைய யோகத்தின் பலத்தால் மனசை தூய்மைப்படுத்திய விஷுத்த மனசாக, சுத்தமான பரிசுத்தமான மனசால், பரிசுத்தமான புத்தியால் இறைவனை உபாசித்த பிறகு ஒரு யோகி வந்து இந்த நதியை கிராஸ் பண்ணிடுவார். ஒரு தடவை அந்த செவுத்து அந்த சைடு கிராஸ் பண்ணிட்டாருன்னா அவ்வளோதான், நதி நமக்கு பின்னாடி, உலகம் அதில் மாட்டின்னு இருக்கு, யோகி வெளில வந்துட்டாரு. ஒரு எழுநூறு கோடி பேர், எட்நூறு கோடி பேர் இருக்கும். ரெண்டு எவ்வளோ யோகிகள் இருக்காங்க? பத்து பேர், அஞ்சு பேர், ரெண்டு பேர், ஒருத்தர், அவ்வளோதான் யோகி இந்த உலகத்தில். அந்த நதி அவ்வளோ கஷ்டம் கிராஸ் பண்ணுறது. ஸோ இந்த நதியை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோ. எதற்கு இது வந்து பரத்ரி ஹரி மகாராஜ் வந்து பெரிய மகாராஜர் அவர். அப்புறம் ஃபைனலாக வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு போயிடுவார். அப்பா அவர் வைராக்கிய சதகம் எழுதுவார். என் என்னுடைய நான் உயிராக நினச்சிட்டேன், என் பொண்டாட்டி கூட எனக்கு வந்து கடைசியில் கூட வரல, அவ கூட என்னை மதிக்கலை, அவ கூட என்னை ஏமாத்திட்டா, ஏதோ கவலை கஷ்டத்தில் அவர் கடைசியில் வந்து வைராக்கிய சதகம் எழுதுவார். ஸோ இந்த வாழ்க்கை வந்து எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, இதுலேருந்து நீ அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது. வரணும்னா ஒரே ஒரு விஷயம், நீ வந்து தவம் செய்ய வேண்டும். உன்னுடைய உன்னுடைய மனசை, உன்னுடைய புத்தியை நீ சுத்தப்படுத்த வேண்டும். பரிசுத்தம் பரிசுத்தம் எப்படி அடையும்னா எப்படி அடைய முடியும்னா இறைவனின் உபாசனை மூலமாக மட்டுமே. ஸோ யோகி அதான் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு சிரிச்சாங்க எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க. பட் இருந்தாலும் அவங்க பார்த்தீங்கன்னா yogi is the one who can cross the river. இந்த இந்த ரிவரில் முதல்ல இருக்குது, இந்த இடத்துல பறவைகள் இருக்குது, மரத்தை வேரோட மர மரம்னா தைரியம், நம்மளுடைய கரேஜ், மரத்தெல்லாம் பிடுங்கி அடிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த கடைசியில் வந்து இந்த செவுரு இந்த செவுரு பாருங்க, சி சிந்தா சித்த விருத்தி இருக்குது, சி சின் கவலைகள் இருக்குது. இந்த செவுரை கிராஸ் பண்ண முடியாது. ஒரே ஒரு யோகி மட்டும்தான் இதை வந்து கிராஸ் பண்ணி, only a yogi can cross over it அப்படிங்கிற மாதிரி தாத்பரியம் வைராகிய சதகத்துடைய பத்தாவது ஸ்லோகம். ஸோ நம்ம வாழ்க்கையில் இந்த ஸ்லோகத்தை நினைவு வச்சுக்கணும். எப்போல்லாம் நம்ம மாட்டின்னு இருக்கோமோ, பந்தத்தில் மாட்டிக்கிறோம், கவலையில் மாட்டிக்கிறோம், கிரேவிங்ஸில் மாட்டிக்கிறோம், துன்பத்தில் மாட்டிக்கிறோம், அப்போ இந்த ஸ்லோகத்தை நினைவு வச்சுக்கணும். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.